அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுக்குதலுடன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் உன்னுடைய அருள் நிச்சயம் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். இறைவா, இப்போ நாம் பார்க்க போகிறது துலா ராசிக்கு ஜூலை மாத பலன்கள். துலா ராசினாலே தராசு, அந்த சின்னத்தை பார்த்தாலே நம்முடைய மனம் எதிலும் நீதியுடன் செயல்பட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் தானாகவே உதிரும். ஏன்னா நீதி தேவதையின் கைகளில் இருப்பது இந்த தராசு. தராசுனாலே அதுக்குண்டான பலன் நிச்சயம் அவர்களுக்கு மனதிற்கு நீதி தேவதையின் அதிபதியாக அவங்கள பார்க்கப்படுது. துளாராசி ஏற்கனவே பலவிதமான துன்பங்கள் பட்டிருப்பாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 3-6 மாதத்துக்கு முன்னாடியெல்லாம் படாத பாடு, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, உயிர் போய் உயிர் வந்த மாதிரி அப்படிப்பட்ட பல கஷ்டங்கள்லாம் பட்டிருப்பீங்க. அது எனக்கு ஓரளவு அனுபவ ரீதியாக தெரியும். உங்கள் கிரக சூழ்நிலைகளையோ எதோ பார்த்து சொல்லலை. ஏன்னா பல அன்பர்கள் நான் பேசும்போது சில விஷயங்கள் அவங்கள விட்டு மனசை விட்டு பேசும்போது அவர்களாம் கொட்டி விடுவார்கள். அப்போதைக்கு பல நபர்களை வந்துட்டு பேசும்போது நமக்கு தெரியுது. அது இந்த அப்போல்லாம் நினைக்கிறேன், இந்த சூழ்நிலை மாறாதா, ஒரு நல்லது நடக்காதா, ஏன்னா நம்மள்கிட்ட நாடி வரப்போ நம்ம நல்லது ஏதாவது செய்ய முடியாதா அப்படின்னு தான் நம்ம எண்ணங்கள் மாறுது. பல பேருக்கு பல விதமான எண்ணங்கள் எப்படி இருக்கலாம். அடுத்தவங்களை கவுத்து வாழ்கிறவங்களும் இப்போ நிறையா பேர் இருக்காங்க. எப்படா இவன் மேலே ஏறி நின்று ஏறி குதிச்சு ஓடலாம், அவனை மீச்சிட்டு நம்ம எப்படா முன்னுக்கு வரலாம்னு நிறைய பேர் அவரோட எண்ணங்கள் அப்படி தான் இருக்கும். அது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு உள்ள ராசிக்கும் ஒரு மனித ஆன்மாவுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். நீங்கள் என்ன தான் சில பேரை சுட்டு போட்டாலும் அவங்க குணத்தை சில பேர் மாற்றவே மாட்டாங்க, மாறும். அது எப்போன்னா இறைவனோட அனுக்கிரகம் வரும்போது தீமைகள் மறைந்து நல்லவைகளாக மாறும். இன்னொன்று ஓவராக நல்ல வருமானம், நல்ல வருமானங்கிறது வந்தாலே ஒரு சில பேருக்கு நல்ல எண்ணங்கள் மறைந்து தீய எண்ணங்கள் கண்டிப்பாக உள்ளார வரதான் செய்யும். அந்த நேரத்தில் ரொம்ப உஷாராக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். என்றைக்குமே நன்மை கொஞ்சம் கெடுதல் செஞ்சாலும் லாங் ஸ்டாண்டாக நிற்கும். ஆனால் தீமைகள் இன்றைக்கி பார்க்குறதுக்கு புகழ் உச்சி கொண்டு போகும், அப்படியே ஒரு செகண்டில் டக்குன்னு கீழே தள்ளி விட்டுரும். இதுதான் நன்மைக்கும் தீமைக்கும் உள்ள வித்தியாசம். இதுதான் தேவர்கள் நரகர்.
எல்லாம் வல்ல இறைவனை நம்ம காணொலிக்கு போகலாம். நேரத்தை வீணாக்க விரும்பவில்லை. துலா ராசி சித்திரை 3 4ஆம் பாதங்கள், சுவாதி 1 2 3 4, விசாகம் 1 2 3 பாதங்கள். சுக்கிரனோட ராசியில் பிறந்த நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் ஆடம்பரத்தோடு செயல்படக்கூடிய சுபாவமாக கொண்டிருப்பீர்கள். மற்றவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை தைரியத்தோடு தட்டி கேட்கக்கூடிய துணிச்சல் உங்களுக்கு உண்டு. இதெல்லாம் இயல்பாகவே வந்து அது வந்துடும். அதை வந்து அதான் சொல்கிறேன், நீதிக்கு தலை வணங்குவீர்கள், அதில் எந்த மாற்றமும் அல்ல. நீதி தேவின் கண்களை கட்டிக்கொண்டு நீதி சொல்வது போல தாங்கள் மனதை கட்டுப்படுத்தி கொண்டு நீதியை துணிச்சலாக கேட்பீர்கள். உங்களோட ராசிக்கு வந்து 6 சனி, 9 குரு, 11 செவ்வாய், கேது சஞ்சரிப்பதால் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எடுக்கும் முயற்சியில் வெற்றிகள் எதிர்நீச்சல் போட்டாவது வெற்றியினை பெறுவீர்கள். உங்களுக்கு ஜூலை மாதம் இப்படி எப்படியாவது முயற்சி பண்ணி, நல்ல வழியில் தான் சொல்கிறேன், நம்ம அதிகமே சொல்ல, எப்படியாவது முயற்சி இந்த காரியத்தை சக்ஸஸ் பண்ணி ஆகணும், வெற்றி அடைஞ்சே ஆகணும் அப்படிங்கிற இந்த நல்லா இருக்குது. பண வரவுகள் சாதகமாக இருக்கிற சூழ்நிலை இருக்குது. கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக அந்த வார மாதம் நல்லா இருக்குது. உங்களுடைய ஒவ்வொரு தொழிலையும் கொஞ்சம் நேரடி கவனம் செலுத்துங்க. யாரையும் நம்பி செயல்பட வேணாம் அன்பிற்குள்ளே, அதுதான் ரொம்ப ரொம்ப அவசியம். நேரடியாக எதாக இருந்தாலும் செயல்படுங்க. வரவு அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிலவும். உற்றார் உறவினர்கள் வகையில் சுப செலவுகள் ஏற்படும். வீட்டில் விசேஷம்லாம் காத்துக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக நல்ல விதமாக அரங்கேறும். இறைவனோட அணுக்கத்தின்படி இறைவனை நாடுங்கள். உங்களுடைய சௌகரியத்துக்கு தகுந்தாப்புல செலவு பண்ணுங்கள். ஆடம்பர செலவுகளை தவிருங்க. பணம் தான் நிறையா வரப்போகுது வருது அப்படின்னு நினச்சிட்டு அதிகமாக செலவு பண்ணுறத லிமிட்டாக கரெக்டாக செலவு பண்ணுங்கள். நம்ம வந்து கூலியை வந்து எக்காரணத்துக்கு குறைக்காதீங்க. ஓரளவு நம்ம ரோட்டில் போகிற காய்கறிகளில் வந்து விலை பேசி அவங்களுக்கு குறைச்சி வாங்குவோம். அதே மாலில் அவன் கம்ப்யூட்டரில் பில்லை போட்டால் அது 500 ரூவா 100 ரூவா பொருள் 500 ரூவா போட்டாலும் வாங்கி தான் ஆகணும். ஏன்னா அது வந்து கௌரவ பிரச்சனையை பார்ப்பீங்க. ரோட்டில் 100 ரூபா வெண்டைக்காய்க்கு 50 ரூபாய்க்கு விலை பேசுவீங்க. அந்த பாவத்தை கையேந்த வேண்டாம். 100 ரூபாய்க்கு நீங்கள் குறைச்சிங்க. உங்கள் மனசுக்கு அதை குறைச்சி வாங்கினா தான் நீங்கள் தூங்குவீங்க. நான் 100 ரூபாய்க்கு 80 ரூபாய்க்கு கொடுமா, இல்லை 100 ரூபாய்க்கு. சில பேர் 100 ரூபாய்க்கு கொடுத்து 100 ரூபா கொடுக்குறவங்களும் இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய பொருளாதார சூழ்நிலைக்கு பொருள் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால.
பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். தொழில் வியாபாரத்தில் மறைமுக எதிர்ப்புகள் யாவும் மறையும். வேலையாட்களோட ஆதரவு நல்லா இருக்குது. எதாக இருந்தாலும் நேரடி பரவல வச்சுங்க. கொடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் லாபகமாக அமையும். கடன் கொடுத்துருந்தீங்கன்னா வாங்கிருங்க. வாங்குறா இருந்தாலும் குறைந்த முதலீடுக்கு வாங்குறதா மட்டும், அது முதலீடு வந்து கடன் வாங்கி வாங்கக்கூடாது, உண்மைதான் அது. இருந்தாலும் சந்தர்ப்ப சூழ்நிலை தந்தாப்புல நீங்கள் பார்த்துங்க. வாங்கினா வாங்கி தான் ஆகணும். அதுக்காக ரொம்ப அளவுக்கு அதிகமாக அந்த நேரத்தில் கட்டுப்படுத்தாமல் 10 பைசா 20 பைசான்னு வாங்காதீங்க. குறைந்த வட்டிக்கு வாங்கி செலவு பண்ணுங்கள். இல்லை பணம் யாராவது கைமாத்தா கொடுத்தாலும் வாங்கி நீதி நியாயமாக அனுப்பிவிடுங்க. எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக நிச்சயம் நடக்கும், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். திருச்சி தமிழ். நன்றி, வணக்கம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நம்ம ஒவ்வொரு செயலும் நம்ம அவன் அருள் இருக்குது. அந்த நம்பிக்கையில் நம்ம எதிர்நீச்சல் போட்டாவது வெற்றி வெற்றி வெற்றி.